அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மாசி மாதத்திற்குண்டான சிம்ம ராசிக்கான மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களினுடைய காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, பொருளாதாரம், கல்வி, வணிகம், திருமணம், ஆரோக்கியம், பெண்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, ஆண்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்த போகிறது, மாணவர்களுக்கு எப்படி அமைய பெறப்போகிறது, இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க சிம்ம ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, மொத்தத்தில் இந்த மாசி மாதம் சிம்ம ராசிக்கு எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு சிம்ம ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் தேவி திரௌபதி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி நேயர்களே, மாசி மாதம் தமிழ் மாதங்களில் பதினொன்னாவது மாதங்க. கும்ப ராசியில சூரிய பகவான் சஞ்சரிக்கிறதுனால இதனை கும்ப மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தின் துவக்கத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் புதனுடன் இணைந்து கும்ப ராசியில சஞ்சரிக்கிறாரு. கிரகங்களினுடைய கூட்டணி சஞ்சாரத்தால் சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி அதிபதி சூரிய பகவான் கும்ப ராசியில பயணிக்கக்கூடிய மாசி மாதத்துல உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்க பெறுங்க. பயணத்தின் போது நண்பர்களுடன் உறவுல சிக்கல்களை நீங்க சந்திக்கவும் நேரிடலாம். அதே மாதிரி வணிக கூட்டாளிகளும் பிரச்சனை தர வாய்ப்பிருக்கு. அதனால இந்த மாசி மாதத்துல சக ஊழியர்களுடன் உறவை பராமரிப்பதும் காப்பதும் ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. நீங்க கொஞ்சம் நிதானமாகவும் விட்டு கொடுத்து செல்வதும் முக்கியமான ஒன்றுங்க. இப்படி செய்யக்கூடிய பட்சத்துல பலவிதமான பிரச்சனைகளை உங்களால தவிர்க்க முடியும். அதே சமயம் தொழில் வளர்ச்சியை பெற்றிடவும் எதிர்பார்ப்பு அதிகமாகவும் இந்த காலத்துல இருக்குங்க. இந்த மாதத்துல நீங்க செய்யக்கூடிய வியாபாரத்துல நினைத்த லாபத்தை பெறுவது கொஞ்சம் கடினம்தான், சற்று பற்றாக்குறையாகவே இருக்குங்க. இந்த மாதத்துல அநேக யுத்திகளை மாற்ற வேண்டியதாக இருக்கும். இதன் மூலமாக மட்டுமே தொழில் வியாபாரத்தை முன்னேற்ற பாதையில உங்களால கொண்டு செல்ல முடியும். அதே மாதிரி இந்த மாதம் அப்படின்னு வரும்பொழுது ஓரளவிற்கு நிதி நிலைமை முன்னேற்றம் தரக்கூடியதாக இருந்தாலும் மற்றொரு புறம் செலவுகளும் சற்று அதிகமாகவே இருக்குங்க. உங்களின் பயணத்தின் போது அதிக செலவால பணத்தை அதிகமாக நீங்க செலவு செய்யவும் நேரிடலாம். பண இழப்பும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. உங்கள் மீது அதிக பொறுப்புகள் இந்த மாதத்துல வைக்கப்படும். திருமண வாழ்க்கையில துணையுடன் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க.
அதே சமயம் அகங்காரம் அதிகமாகி பிரச்சனைகளை நீங்க சந்திக்கவும் நேரிடலாம். தவறான எண்ணங்கள் மனதில் எழுங்க. இதனால மகிழ்ச்சி குறையவும் வாய்ப்பிருக்கு. இந்த மாசி மாதத்துல ஆரோக்கியத்துல சில பிரச்சனைகளை எதிர்கொள்ளவும் நேரிடலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா கால்வலி, உடல் சோர்வு சந்திக்கவும் நேரிடலாம். உங்கள் ஆரோக்கியத்தை நல்ல நிலையில வைத்திருக்க தியானம் மற்றும் யோகா செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக செயலாற்ற வேண்டிய மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்பட்டாலும் முறையா செலவு செய்து சேமிப்பை உயர்த்தி கொள்வது தான் உங்களுக்கு நன்மையை தரும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாகவே இருங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை உண்டாக்கும். பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது கவனத்துடன் இருப்பது ரொம்பவும் நல்லதுங்க. எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து தக்க நபர்களிடம் ஆலோசனை பெற்று எடுக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அதே சமயம் வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். அதை திறமையுடன் செய்து முடிப்பதன் மூலமா சலுகைகள் பெறுவதற்குரிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் ஏற்படாது. தொழிலை விரிவுபடுத்த மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளும் பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுக்கிறது தான் உங்களுக்கு நன்மையை தரும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்க சந்திக்க வேண்டியதாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நஷ்டத்தை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். முதலீடு செய்யும் பொழுது கவனத்துடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று சிம்ம ராசி அன்பர்களுக்கு. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. உங்களுடைய கோபத்தாலேயே பலவிதமான பிரச்சனைகளை உங்களுடைய குடும்பத்திலையும் சரி உங்களுடைய பணியிடத்திலையும் சரி நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சிம்மராசி அன்பர்கள் உங்களுடைய கோபத்தை குறைத்து கொள்ளுங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படாது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகலாம். இதன் காரணமாக உங்களுடைய சேமிப்புகளும் கரைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாகவே இருங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது, அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி புதிதாக எந்த முயற்சியை செய்வதாக இருந்தாலும் சரிங்க, ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. வேலை சுமை அதிகமாகத்தான் இருக்கும். வேலையில கவனம் செலுத்தி செய்வதன் மூலமா பிரச்சனைகள் வராம உங்களால பார்த்து கொள்ள முடியும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல தாமதங்கள் ஏற்படலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இருக்காது. நீங்க லாபம் பெறணும் அப்படின்னா கூடுதலாக நீங்க கடின உழைப்பை தர வேண்டியதா இருக்கும். அது மட்டும் இல்லாம இரவு பகலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகலாம். அது மட்டும் இல்லாம கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருப்பதன் மூலமா உங்களுடைய லாபத்தை உங்களால தக்க வைத்து கொள்ள முடியுங்க. மேலும் புதிய முயற்சிகள்ல நீங்க இந்த மாதத்துல ஈடுபடும் பொழுது ஒரு முறைக்கு ஆயிரம் முறை யோசித்து தக்க ஆலோசனையை பெற்று மேற்கொள்வது தான் உங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் கிடைப்பதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாகவே இருக்குங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை நினைப்பீங்க, ஆனால் அது ஒன்று நடக்கும். அதனால் நீங்கள் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றாக சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா ஒன்று போனால் ஒன்று அப்படின்னு உங்களுக்கு பின்தொடர்ந்து கொண்டே இருக்குங்க. இதனால் தேவையில்லாத கோபப்படுவீங்க, ப்ரெஷர் அதிகமாகும், டென்ஷன் ஆவீங்க. இந்த மாதிரியான பலதரப்பட்ட பிரச்சனைகள் உங்களுடைய மனதில் எழுந்து கொண்டே இருக்கும். தேவையில்லாத குழப்பங்கள் கூட உங்கள் மனதில் எழ ஆரம்பிக்கலாம். சிறு சிறு பிரச்சனைகள் அடிக்கடி உங்களுடைய குடும்பத்திலையும் ஏற்படலாம், பணியிடத்திலையும் ஏற்படலாம். சில நேரங்களில் சிம்மராசி அன்பர்களுக்கு சக பணியாளர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் எழும். அது மட்டும் இல்லாமல் மேல் அதிகாரிகளுடனான மோதல்களும் உங்களுக்கு இந்த காலத்தில் இருக்க பெறும். அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பணியிடத்தில் நீங்கள் அமைதி காக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏதாவது ஒரு பிரச்சனை எழுகிறது அப்படின்னா நீங்கள் பொறுமையுடன் செயல்பட பாருங்க. அமைதியாக இருப்பது தான் உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே நன்மையை தருங்க. இதுதான் தேவையில்லாத பிரச்சனையை தவிர்க்கவும் உங்களுக்கு உதவியாகவும் இருக்கும். அதை தவிர்க்கவும் உங்களால் முடியும். தேவையில்லாமல் வாக்குவாதத்தில் ஈடுபடுறீங்க, மோதலில் ஈடுபடுறீங்க, தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கிக்கொள்வீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன இடையூறுகள், சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிங்க, பொறுமையை கையாள பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் விவாதத்தையும் வாக்குவாதத்தையும் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களுடைய கோபத்தை தவிர்ப்பதன் மூலமாக குடும்பத்திலையும் சரி பணியிடத்திலையும் சரி பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். நீங்கள் கோபப்படக்கூடிய பட்சத்தில் பார்க்கும் பொழுது அதிகமான பிரச்சனைகளை நீங்கள் இந்த மாதத்தில் சந்திப்பீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் பொறுமையை கல் கையாள வேண்டியது அவசியம். அதே சமயம் உங்களுடைய கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டியது அதை விட சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு தாங்க நீங்கும். அதே மாதிரி வீட்டில் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதில் இருந்து வந்த தடைகள் பார்த்தீங்கன்னா நீங்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களும் வேலையில் சலுகைகள் கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்களுக்கும் இருந்து வந்த தடைகள் பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய பிற்பகுதியில் நீங்கி நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் கிடைக்க வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் மாதத்தினுடைய முற்பகுதி அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சாதகமற்ற நிலைகள் இருக்குங்க. ஒரு சில விஷயங்கள் தான் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதாவது பண விஷயம் அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு சாதகமான நிலைகள் இருக்கலாம். ஆனால் மற்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்குது. ஆனால் மாதத்தினுடைய பிற்பகுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண விஷயம் கூட உங்களுக்கு சாதகமற்ற நிலைகளில் இருக்கும். ஆனால் பணியிடமோ குடும்ப விஷயமோ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனைகள் வந்து சமாதானமாகி ஒற்றுமை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும், இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் எல்லா விஷயத்துலையுமே நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். அதே சமயம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அடிக்கடி உங்களுக்கு ஏற்படலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும் பொழுது சின்ன சின்ன உடல் உபாதைகள் அடிக்கடி ஏற்படும். இதன் காரணமாக மருத்துவ செலவுகள் பார்த்தீங்கன்னா மறுபுறம் அதிகரிக்க செய்யும். தேவையில்லாத வீண் விரயங்கள் ஒரு பக்கம் அப்படின்னா மருத்துவ செலவுகள் மற்றொரு புறம் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வதன் மூலமாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையையும் உங்களால் தவிர்க்க முடியும். இதனால் உங்களுடைய சேமிப்பு கரையாமல் இருக்கும், உங்களால் சேமிக்கவும் முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் தனிப்பட்ட விஷயங்களை பிறரிடம் பகிர்வதை தவிர்த்து கொள்வது தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வேலையில் இருப்பவர்களுக்கு தடைபட்டிருந்த சலுகைகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கிடைப்பதற்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவாகவே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் தொழிலை மேம்படுத்த நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து வித முயற்சிகளும் பயணங்களும் பார்த்தீங்கன்னா சிறு தடை தாமதத்திற்கு பிறகு உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய உறவினர்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அவர்கள் வந்து உங்களுக்கு வந்து நல்லது சொல்கிறேன், நல்லது நடக்கும், இப்படி பண்ணுங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் உங்களுடைய குடும்பத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கலகத்தை மூட்டி விடுவாங்க. அதனால் உறவினர்களுடைய பேச்சை நீங்கள் அதிக அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அவர்கள் எது சொன்னாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அதை வந்து அப்படியே விட்டுடுங்க. அவங்க நல்லதே சொன்னாலும் சரி, கெட்டது சொன்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அப்படி இல்லைன்னா அவர்கள் மூலமாக ஏற்படக்கூடிய கலகத்தின் விளைவாக குடும்பத்துக்குள்ளேயே தேவையில்லாத பிரச்சனைகள் எழலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்பட்டாலும் சுப விரயங்கள் காரணமாக செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வதன் மூலமாக சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். அவர்கள் பேசக்கூடிய எந்த ஒரு வார்த்தையும் நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. உறவினர்கள் சில நேரங்களில் கலகம் மூட்டுவாங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக அவர்களிடத்துல பேசுறதும் பழகுறதுமா இருக்க பாருங்க. மேலும் சிம்மராசி அன்பர்களே, இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய கருட பகவானை வணங்கி வர உங்களுக்கு வெற்றிகள் உண்டாகும். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று வாருங்க. அனைத்துமே நல்லவையாக முடியும். காலையில காக்கைக்கு முடிஞ்ச வரைக்கும் உணவளிங்க.